ஹாய், குட் மார்னிங், காலை வணக்கங்க. காலைல பாருங்கள், இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் பணியாரம் தாங்க. வெள்ளை பணியாரம், தாளிச்செல்லாம் ஊற்றலை, பணியாரம் ஊற்றிக்கலாம். பணியாரம் திருப்பி போட்டுக்கலாங்க. பணியாரம் பாருங்கள், இட்லி மாவில் தான் ஊற்றிருக்கேன். நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது பணியாரம், வெள்ளை பணியாரம். நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். பணியாரம் எடுத்துட்டாச்சுங்க. இங்கே பாருங்க, தேங்காய் சட்னி தான் அரைச்சிருக்கேன். சட்னி ஊற்றிக்கலாங்க. பச்சை மிளகா வச்சு அரைச்சிருக்கேன். பணியாரத்துக்கு வந்து தேங்காய் சட்னி தான் காம்பினேஷன் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.